அமெரிக்காவோட அதிபராக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் நம்மளுடைய இந்தியாவுக்கு ஆப்பு வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சோலி முடிச்சு.
ரீசெண்டாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த மாதிரி சண்டை வந்ததுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த சண்டை முடிஞ்சு பார்த்தோன்னா இப்போ தான் கொஞ்சம் அமைதியாகிக்கிட்டு இருக்குது. ஏன்டா அமைதியாக இருக்கீங்க, மறுபடியும் சண்டை போடுங்கடான்னு சொல்கிற மாதிரி அணு ஆயுதத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடிகளை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட அதிபராக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தான் அதிபருக்கு வாரி வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
என்ன என்ன எழவி அது?
ட்ரம்ப்புக்கு, அமெரிக்காவோட அதிபராக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நம்மளுடைய இந்தியா மீது என்ன கோபம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் வாங்கக்கூடாது, எங்கள் கிட்டேருந்து தான் வாங்கணும்னு சொல்கிற மாதிரி அமெரிக்கா ஒரு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஒரு ரூலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பிடிக்காமல் மதிக்காமல் பார்த்தா நம்மளுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தா ரஷ்யா கிட்ட மட்டும்தான் வாங்குவோன்னு சொல்கிற மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதனால தான் வரிக்கு மேலே வரி போட்டு அணு ஆயுதங்களை வாங்க பணத்தெல்லாம் கொடுத்து இப்போது நம்ம மேலே சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப் அவங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
பாகிஸ்தான் சும்மாவே தையா தக்கான்னு குதிப்பாங்க. இவங்கக்கிட்ட வேற கோடிக்கணக்கான பணத்தை வேறு இறைக்க போகிறார் அதிபர், அமெரிக்காவோட அதிபர். ஸோ இதனால் அவங்க கன்று வாங்குறதுல தரமான இப்போ ஆயுதப்படை பார்த்தா இறங்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நம்மளுடைய இந்தியாக்குள்ளேயே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடந்து சிந்தூர் ஆப்ரேஷன் பார்த்தா முடிச்சு வச்சுருப்பாங்க. அகெயின் பார்த்தோன்னா ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் ட்ரம்ப் அவங்களே ஆரம்பிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சைலண்ட்டாக சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு வராங்க எல்லா விஷயத்தையும். ஸோ நான் தான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சால்வ் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா போர் தடுத்துன்னு ஒரு அதிபர் சொல்லிக்கிட்டு வந்தார், அமெரிக்காவோட அதிபர். ஆனால் இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா அவங்க சைலண்ட்டாக இந்த ஒரு போரை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகிறதான்னு பல விஷயங்கள் பார்த்தா நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால் நம்மளுடைய இந்தியாவுக்கு எந்த மாதிரி டேஞ்சரஸ் வருது, நமக்கு எதனா ஆபத்து வருமானு கேட்டிங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என்ன இது?
ட்ரம்ப்பு அதிபரானதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டு மக்களுக்கும் தொல்லைக்கு மேலே தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மற்ற நாட்டுகளுக்கும் பார்த்தீங்கன்னா வரி மேலே வரி போட்டு எல்லாரையும் பார்த்தீங்கன்னா துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி மற்ற கண்ட்ரிஸை எல்லாம் துன்புறுத்துறதுல இவங்களுக்கு அப்படி என்ன தான் கிடைக்குதுன்னு தெரில. இவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எங்ககிட்ட ஆயுதங்களையும் வாங்கணும், கச்சா எண்ணெயும் வாங்கணும், இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர், நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தையை வச்சுக்க கூடாதுப்பா, ஸோ நீங்கள் எங்களுக்கு கொஞ்சமான டார்ச்சரை கொடுக்குறீங்க, எக்கச்சக்க டார்ச்சரை பார்த்தா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ரெஷருக்கு மேலே ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு எந்த கண்ட்ரிக்கிட்டேருந்து எந்த தேவையான பொருள் தேவைப்படுதோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு பார்த்தா சொல்லிட்டாங்க. ரீசெண்டாக கொஞ்ச நாளாக நம்மளுடைய இந்தியன் ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் சரி அமெரிக்காவில் போய் செல் பண்ணாக்கா அங்கே பார்த்தீங்கன்னா டேக்ஸுக்கு மேலே பார்த்தா டேக்ஸு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீ மட்டும்தான் டேக்ஸு போடுவியா, நானும் டேக்ஸு போடுறேன்டா, அமெரிக்காவோட பொருட்கள் எத்தனை ஒன்று இந்தியாவுக்குள்ளே வந்தாக்கா நானும் எக்கச்சக்கமாக டேக்ஸை போட்டு ஸோ உங்ககிட்ட பணத்தை கறக்கணும்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய பிரதமரும் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி ட்ரம்ப்பு பண்ணிக்கிட்டு வரதுனால பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டுக்கிட்ட இருக்கிற நல்ல உறவு கூட பார்த்தீங்கன்னா இதோட கட்டாயிரத்துக்கு தான் அவங்க பேசிக்கிட்டு வர மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லா நாட்டுக்கும் கூடயும் பார்த்தீங்கன்னா பகைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கடைசியில் இவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒன்றும் தெரியல. சீனாவும் இந்தியாவும் பார்த்தா ரொம்ப நாளாக பார்த்தா பேசாமல் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா பேச வச்சது அமெரிக்காவோட அதிபர் தான். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு மூட்டி விட்டு இந்த மூணு கண்ட்ரியும் பார்த்தா ஒன்றாக்கி விட்டுருப்பாங்க. பாகிஸ்தான் சும்மாவே தைய தக்கன்னு குதிப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலில் சலங்கை கட்டி வர்ற மாதிரி அதிபர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை பண்ணிவிட்டார். ஸோ பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுத பலத்தை அதிகரிக்கிறதுக்கு ஸோ F-16 இந்த ஒரு போர் விமானத்தை பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கிறதுக்கு நம்மளுடைய இந்தியா மதிப்பிலான எவ்வளோ கேஷ் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 5700 கோடியை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. நாம் யாருக்கு என்ன பாவம் செய்தோம் அந்த மாதிரி ஒரு டைலாக் தான் இந்த சுச்சுவேஷனுக்கு பார்த்தா நமக்கு வருது. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தா நம்மளுடைய இந்தியா மேலே பார்த்தா பாகிஸ்தான் நடத்தின தாக்குதலில் 27 பேர் பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க, சுட்டே கொன்று இருப்பாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க பாகிஸ்தான், இதுக்கு ஏன் காரணம் பார்த்தா இந்தியா பார்த்தா தேடி ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு வழியாக பார்த்தா முடிச்சு வச்சாங்க. அமெரிக்கா கொடுக்குற இந்த ஒரு பணத்தால் பாகிஸ்தானுக்கு ஆயுத பலம் பார்த்தா அதிகரிச்சுக்கிட்டு தான் போக போகுது. ஏன்னா 5700 கோடி F-16 போர் விமானத்தை பார்த்தா புதுப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் பாகிஸ்தான் மிகப்பெரிய ஆயுத பலத்தை பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து நிற்க போகிறாங்கன்னு தெரியுது. ஆனால் இவங்க தாக்கிறதுனா நம்மளோட இந்தியா மேலே தாக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆல்கஹாம் இப்போ ரீசெண்டாக நடந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நான் தான் அமைதி பண்ணேன்னு சொல்கிற மாதிரி அதிபர் பார்த்தா சொல்லிக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தா கொஞ்சம் சால்வ் அடைஞ்சிருக்கு. இதை பார்த்தா அவங்க மகன் பார்த்தா கிளப்பி விடுறாங்க. இப்போது அமெரிக்காவால் இந்தியாவுக்கு எந்த மாதிரி ஆபத்து வரப்போகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1978 பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட விமானப்படையால் அறிமுகப்படுத்தப்பட்டது F-16 இந்த ஒரு போர் விமானம். இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற விக்டிம் நாடு, அதாவது பார்த்தீங்கன்னா எதிரி நாடுகளில் வான் மற்றும் தரைவழி இலக்குகளை பார்த்தா குறி வச்சு அழிச்சு காலி பண்ணுறோமா. நம்மளுடைய இந்திய விமானப்படையில் பார்த்தா F-16 இந்த ஒரு போர் விமானம் பார்த்தோன்னா கிடையவே கிடையாது, இன்னும் சேர்க்கவே படலன்னு பார்த்தா சொல்கிறாங்க. இதுவே பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 75 F-16 விமானங்களை பார்த்தீங்கன்னா வாங்கி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, பாகிஸ்தான் கிட்ட 75 இருக்குது. இந்த ஒரு போர் விமானத்தை புதுப்பிச்சுட்டு பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய இந்தியா மேலே தாக்கத்தை ஏற்படுத்துறாங்கன்னா அது மிகப்பெரிய அழிவாக தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லுநர்கள் பேசிக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்மளோட இந்தியா பார்த்தா ஒரு தரமான பிளானை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னென்னா இந்த மாதிரி F-16 விமானத்தால் நம்மளோட இந்தியாவை அட்டாக் பண்ணும்போது நம்மக்கிட்ட இருக்கிற மிக், ரஃபேல், தேஜஸ் இந்த மாதிரி போர் விமானங்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பார்த்தா வெப்பன் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை நான் உங்களுக்காக ஞாபகப்படுத்துகிறேன். 2017 நடந்த புல்வாமா தாக்குதல், இதை பார்த்தீங்கன்னா மறக்கவே முடியாது. இது மட்டும் இல்லை, ரீசெண்டாக நடந்த பாகல்காம் இந்த ஒரு தாக்குதல் பார்த்தா நடந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் F-16 இந்த ஒரு போர் விமானத்தை பார்த்தா யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
நம்மளுடைய இந்திய விமானப்படை பார்த்தா F-16 அதை பார்த்தா சுட்டே காலி பண்ணியிருப்பாங்க. நான் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தா நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். ஸோ இதை பார்த்தா இந்த ஒரு திட்டத்தை அமலுக்கு இன்னும் கொண்டு வராமல் தான் இருக்காங்க. சும்மா பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. ஆனால் இதை பார்த்தா அமலுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நம்மளுடைய இந்தியா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக்காக கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.